கார்த்திக் தீபா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுவாதிக்கு பாடுறதுன்னா ரொம்ப ஆசை. ஆனால் அவங்க அம்மாவுக்கு பயந்துட்டு பாடலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சுவாதி ஏன் ஒரு மாதிரியாக இருக்கான்னு ரேவதி பார்த்துட்டு, சுவாதி நீங்கள் வா அப்படின்னு கூப்பிடவும் சுவாதி ரேவதியை பார்க்கறதுக்காக வராங்க. சுவாதி சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு ரேவதி கேட்குறாங்க, என்ன சுவாதி ஏன் இப்படி சோகமாக இருக்க, இன்னைக்கு ஸ்கூல் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இருக்குக்கா, காம்படிஷன் வச்சுருக்குறாங்க, அதில் கலந்துக்கணும்னு ஆசை தான், ஆனால் பாட்டுனா அம்மாவுக்கு பிடிக்காது, அதனால தான்க்கா நான் யோசிக்கிறேங்கிறாங்க. ஏன் சுவாதி பாட்டுனா உனக்கு உயிராச்சே, நீ பாடலாமல்லங்கிறாங்க ரேவதி. இல்லைக்கா, அம்மாவுக்கு பிடிக்காத விஷயத்த செஞ்சால் அம்மாவுக்கு கோவம் வந்துடும், அவங்க கோவத்துக்கு நாம ஏன் ஆளாகணும், வேண்டாம், அவங்கள டென்ஷன் படுத்தக்கூடாதுங்கிறாங்க சுவாதி. அம்மாவுக்கு கோவம் வருங்கிறதுக்காக உன்னோட திறமையை நீ எப்படியே முடக்க போறியா? என்னக்கா செய்யறது, என்னோட ஆசைகளை அப்படி வெளிப்படுத்த முடியாதுல்ல அம்மாவுக்கு. நான் பாடுற விஷயம் தெரிஞ்சாவே அவங்க ரொம்ப டென்ஷன் ஆகுவாங்க, அதனால தான்க்கா அம்மாவுக்காக நான் வேண்டான்னு தள்ளி போட்டேங்கிறாங்க. அட என்னடி நீ, உனக்குள்ளே இவ்வளவு திறமை இருக்கா, நீ எதுக்காக அம்மாவுக்காக அப்பாவுக்காகன்னு சொல்லிட்டு இருக்க? இதெல்லாம் ஸ்கூலில் நடக்கிற ஃபங்க்ஷன் தானே, இதில் கலந்துக்கிட்டா என்ன தப்பு? அதெல்லாம் அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நீ கலந்துக்கோங்கிறாங்க. இல்லைக்கா, அம்மாவுக்கு தான் பாட்டுனாவே பிடிக்காதே, அதுவும் நான் ஸ்டேஜில் ஏறி பாடுறது அம்மாவுக்கு அறவா பிடிக்காது, அதனால நான் அம்மாவுக்காக வேண்டான்னு நினைக்கிறேங்கிறாங்க. என்ன சுவாதி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, இந்த காலத்தில் இப்படிமா இருப்ப? உனக்குள்ளே இருக்கிற திறமையை நீ வெளிக்கொண்டு வரணுமில்ல. பாடுற திறமை எல்லாத்துக்கும் கடவுள் கொடுத்துறதில்ல, அப்படி ஒரு வரம் உனக்கு கிடைச்சிருக்கு. திறமையும் தன்னம்பிக்கையும் நல்ல குரல் வளமும் உன்கிட்ட இருக்கிறதுனால நீ தாராளமாக பாடலாம். எல்லா திறமையும் இருந்து அது உனக்குள்ளேயே புதைச்சி வச்சிருக்கிறது சரியில்லை. நீ காம்படிஷனில் கலந்துக்கோ, நல்லா பாடு, திறமையை வெளிக்கொண்டு வாங்குறாங்க கார்த்தி. இல்லை மாமா, அம்மாவுக்கு பிடிக்காத விஷயத்த நான் செய்யறதா இல்லைங்கிறாங்க சுவாதி. அட என்ன சுவாதி, அத்தை தான் பிரச்சனையா? சரி விடு, அத்தைக்கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ பாடுறதுக்கு தயாரா இரு, ப்ராக்டிஸ் பண்ணு. சுவாதி, ராஜா தான் உனக்காக அம்மா கிட்ட பேசுறேன்னு சொல்றாங்கல்ல, நீ காம்படிஷனில் கலந்துக்கிட்டு கண்டிப்பாக நீ வின் பண்ணி வருவ, நீ தான் பரிசும் வாங்குவ, ஜெயிப்பேங்கிற நம்பிக்கை எனக்குள்ளே இருக்கு, ஜெயிக்கணும் சுவாதி, என்னோட அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்ங்கிறாங்க ரேவதி.
நீ நீ
இதை கேட்டதும் சுவாதிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அக்கா நீ சொல்றதை கேட்கும்போதே எனக்கு சந்தோஷமா இருக்கு, ஆனால் கண்டிப்பாக நான் பாடணுன்னா ஜெயிப்பேங்க்கா, ஆனால் அதுக்கான ரிஸ்க் எடுத்துக்கணுமான்னு தான் எனக்கு தோணுது. அம்மாவோட டென்ஷனுக்கு நம்ம ஆளாகக்கூடாது, ஏன் அவங்க கோவத்துக்கு ஆளாகணும்னு நான் நினச்சிட்டு தாங்க்கா ஒதுங்கி இருந்தேங்கிறாங்க. நீ எதுக்காகவும் ஒதுங்க வேண்டாம், உனக்காக நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், நீ தாராளமாக முன்னால் வந்து பாடுங்கிறாங்க ரேவதி. ரேவதியும் கார்த்தியும் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொன்னதுமே சுவாதிக்கும் முகத்தில் அவ்வளவு அளவில்லாத சந்தோஷம். அக்கா சரிக்கா, நீயும் மாமாவும் சொல்கிறதுக்காகவே நான் கண்டிப்பாக காம்படிஷனில் கலந்துக்கிறேங்க்கா. எனக்காக அம்மா கிட்ட பேசுகிறேன்னு சொன்னீங்க, எனக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதை பார்க்கும்போது எனக்கு வின் பண்ணணும்னு தோணுது, நிச்சயமாக நான் இதில் ஜெயிப்பேன், எனக்காக ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னதுக்கு ரொம்ப thanks. சரி நான் போய் ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டுமாங்கிறாங்க. போடி போய் ப்ராக்டிஸ் பண்ணு, நல்லா பாடு, எதை பற்றியும் நீ கவலைப்படாதேங்கிறாங்க ரேவதி. சரிக்கான்னு சொல்லிட்டு ரேவதி சந்தோஷமாக அங்கிருந்து ஓடுறாங்க. ரேவதி கார்த்திகிட்ட நன்றி சொல்கிறாங்க. இது எதுக்கு அப்படின்னு கார்த்தி கேட்கவும், ஆமாம் என் கூட பிறந்த தங்கச்சிக்காக நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னீங்களே, நீங்கள் சப்போர்ட் பண்ணதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குதுங்கிறாங்க ரேவதி.
அவள
ரேவதி நீ என்ன பேசுகிற, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? ஒருத்தருக்குள்ளே இருக்கிற திறமையை அவங்களுக்கே தெரியாமல் மறைச்சு வைக்கணும்னு பூட்டி வைக்கணும்னு நினைக்கிறாங்க, இதை வெளிக்கொண்டு வரதுல இதில் என்ன இருக்குது? அவங்கவுங்களுக்குள்ள இருக்கிற திறமை அவங்கவுங்களுக்கே தெரியாதுங்கிறாங்க கார்த்தி. ராஜா நான் உன்கிட்ட ஒன்று கேட்கட்டுமா, உனக்கு பாட்டுனா ரொம்ப பிடிக்குமாங்கிறாங்க. கார்த்தி மௌனமாகவே இருக்காங்க. நான் கேட்கறனால பதில் சொல்ல, உன்கிட்ட தான் கேட்குறேன், உனக்கு பாட்டுனா ரொம்ப பிடிக்குமா அப்படி கேட்கவும் கார்த்தி தலையசிக்கிறாங்க.
அதனால தான் என் தங்கச்சி சுவாதிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களா? பரவாயில்ல, பாராட்டக்கூடிய விஷயந்தான். ஆமாம், பாட்டை பற்றியோ இசையை பற்றியோ இது ஏதாவது தெரியுமா அப்படின்னு ரேவதி கேட்கவும் கார்த்தி பழசை நினச்சி பார்க்குறாங்க. தீபா பாடுனது, தீபாவுக்காகவே ஆடியோ கம்பெனி வாங்கினது, சிதம்பரத்துக்கிட்ட ஏகப்பட்ட போராட்டத்தில் தீபாவை ஜெயிக்க வச்சது, பழைய ஞாபகங்கள் எல்லாம் கார்த்திக்குள்ள மனசில் ஓடி வருது. வெளியே சொல்ல முடியாமல் மௌனமாக இருக்காங்க கார்த்தி. என்ன ராஜா, நான் பாட்டு கேட்டுகிட்டே இருக்கேன், நீங்கள் பேசாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? மனசுக்குள்ளே ஏதோ உங்களுக்கு இருக்குது, ஆனால் அதை நீங்கள் வெளியே சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, அப்படித்தானே? அது என்னங்கிறத சொன்னால் நாங்களும் தெரிஞ்சுக்குவோம் இல்லைங்கிறாங்க ரேவதி. ஒன்றும் இல்லை ரேவதி அப்படின்னு சொல்கிறாங்க கார்த்தி. இல்லை இல்லை, உன் முகத்தில் தெரியுது, சுவாதிக்கு சப்போர்ட் பண்ணுறதா பார்த்தா உனக்கு பிடிச்சவங்க யாரோ பாடின மாதிரியும் அவங்களுக்காக நீ சப்போர்ட் பண்ண மாதிரியும் இருக்குது.
நீ
அதில் நீ தோத்துட்டியா, அதனால தான் சுவாதியை ஜெயிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறியாங்கிறாங்க ரேவதி. இசைக்கும் குரலுக்கும் தோல்விங்கிறது என்றைக்குமே கிடையாது ரேவதி, அது கடவுள் கொடுத்த வரம், யாராலும் தோக்கடிக்க முடியாதுங்கிறாங்க கார்த்தி. அப்படியா, இவ்வளவு ஸ்ட்ராங்காக பேசும்போது அநேகமாக உன் மனசுலையும் ஏதோ ஒன்று அழுத்தமாக இருக்குது, அது என்னன்னு சொல்ல முடியுமா? நான் தெரிஞ்சுக்கிறேங்கிறாங்க ரேவதி. கண்டிப்பாக நீ தெரிஞ்சுக்கலாம், ஆனால் அது இப்போ கிடையாது. முதல்ல சுவாதி பாட, சுவாதியோட பாட்டு திறமையை வெளிக்கொண்டு வரலாம், அவளுக்குன்னு ஒரு ஸ்ட்ராங்கான இடத்த பிடிக்கட்டும், அதுக்கப்புறமா பழைய கதைகளை சொல்றேங்கிறாங்க கார்த்தி.
வைக்கலாம்.
அப்போ உனக்குள்ளேயும் ஏதோ ஒரு வழி இருக்கு, அதுவும் இசையால நீ பாதிக்கப்பட்டிருக்க, அப்படித்தானே அப்படின்னு ரேவதி கேட்கவும் கார்த்தி மௌனமா எதுவும் பேசாம அமைதியா அங்கிருந்து போறாங்க.
கார்
கார்த்தியும் அமைதியா போனதை பார்த்த ரேவதி நினைக்கிறாங்க, என்னது இவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க, அப்படி சம்பந்தப்பட்டவங்க யாராவது பாடியிருப்பாங்களா? அதுதான் மனசை பாதிக்கப்பட்ட மாதிரி அழுத்தமா வலியோடு இருப்பார் போல இருக்கு. சரி, இவர்கிட்ட திரும்பி திரும்பி கேட்டு கஷ்டப்படுத்தக்கூடாது, அவரா சொல்ற அன்னைக்கு சொல்லட்டும்னு நினைக்கிறாங்க ரேவதி. கார்த்தி ரேவதி ரெண்டு பேருமா போய் சாமுண்டீஸ்வரியை பார்க்குறாங்க. சாமுண்டீஸ்வரி வாங்க மாப்பிள்ள அப்படின்னு கூப்பிடவும், அத்தை நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுங்கிறாங்க. அப்படியா, என்ன விஷயம் சொல்லுங்கன்னு கேட்கவும் சுவாதியை பற்றி தாங்கிறாங்க. சுவாதியை பற்றியா? அவன் நல்லபடியாக தானே ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கா, அவளுக்கு என்ன பிரச்சனை மாப்பிள்ள இருக்க போகுதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
அவளுக்கு அவளுக்கு
அவளுக்கு பிரச்சனைன்னு எதுவும் கிடையாது அத்தை, அவங்க ஸ்கூலில் ஏதோ காம்படிஷன் வச்சுருப்பாங்க போல இருக்கு, அந்த போட்டியில எல்லாம் கலந்துக்கணும்னு ஆசைப்படுறாங்கிறாங்க. ஐயய்ய, நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது மாப்பிள்ள, பொட்டை பிள்ளைங்கன்னா போனோமா படித்தோமா வந்தோமான்னு இருக்கணும். அப்படியெல்லாம் போய் காம்படிஷனில் கலந்துக்கிறேன் போட்டியில் கலந்துக்கிறேன்னு அங்கே இங்கே போகிறதெல்லாம் எனக்கு அறவா பிடிக்காதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அத்தை நீங்களும் இப்படி பேசுகிறீங்க, பொண்ணாக இருந்துக்கிட்டு எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தையும் உருவாக்கியிருக்கீங்க, உங்களுக்குள்ளே இருக்கிற திறமை வேகம் அதுவே சுவாதிக்கும் இருக்குமில்ல, அவள் அதை பாட்டில் காட்டணும்னு நினைக்கிறாங்கிறாங்க.
ஒரு
எது பாட்டா? அவ மேடை ஏறி பாட போறாளா? மாப்பிள்ள இதெல்லாம் செட் ஆகாது, வேண்டாம் வேண்டாம், அவளுக்காக நீங்கள் பேசுகிறேன்னு சொல்லி என்னை சங்கடப்படுத்தாதீங்க, அது வேண்டவே வேண்டாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அத்தை நீங்கள் வேண்டான்னு சொல்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்குமில்ல, என்ன காரணம் அதை சொல்லுங்க. அந்த காரணம் என்னங்கிறது நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டா உங்கள் மனசும் கஷ்டப்படுமேனு தான் நான் இதை பற்றி சொல்லாமல் பெரும்போக்கா சொல்லிட்டு இருக்கேன், புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களேங்கிறாங்க. பரவாயில்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேங்கிறாங்க கார்த்தி. சங்கீதங்கிறது எங்கள் குடும்பத்தில் வாழையடி வாழையா தொடர்ந்து வந்துகிட்டு இருந்த ஒரு விஷயம்தான். சங்கீத கலை உணர்வுகளோட எங்கள் அம்மா பாடுனது எனக்கு ஞாபகத்துக்கு வரும். எங்கள் அம்மா கோயிலையும் சரி வீட்லேயும் சரி ஒரு நல்ல விசேஷங்களையும் சரி அவ்வளோ ஒரு அழகாக பாடுவாங்க. அப்படி பாட்டு திறமை உள்ளவங்க தான் எங்கள் அம்மா.
அந்த இருந்த அந்த குரல் வளம் தான் இப்போ சுவாதிக்கு இருக்கு.
அவங்களுக்கு
சுவாதி பாட ஆரம்பிச்சானா எங்கள் அம்மா ஞாபகம் தான் வரும். எங்கள் அம்மாவுக்கு வரக்கூடாத ஒரு பிரச்சனை, எந்த கோயிலில் தெய்வத்துக்காக பாடினாங்களோ அந்த தெய்வத்தோட சன்னிதானத்தில் நகையை காணாமனு எங்கள் அம்மா திருட்டு பழியோட செத்தாங்க.
அதுதான்
என் மனசை ரொம்ப பாதிக்கப்பட்டுருச்சு. அதனால தான் சங்கீதம், பாட்டு, இசை இதெல்லாம் என் காதில் கேட்டால் அப்படியே கணீர்னு எங்கள் அம்மாவோட ஞாபகம் தான் எனக்கு வரும்.
சங்கீதம் செய்ய
கூடாத தப்புக்காக தண்டனை அனுபவிச்சாங்க. அதைத்தான் மாப்பிள்ளை என்னால் ஏற்றுக்க முடியல. சுவாதி மட்டும் பாட ஆரம்பிச்சான்னா எங்கள் அம்மாவோட ஞாபகம், பழைய ஞாபகம் இதெல்லாம் தான் எனக்கு வந்து போகுமே தவிர சுவாதி பாடக்கூடாதுங்கிறக்காகவெல்லாம் நான் தடை போடலைங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
அத்தை
பழைய ஞாபகம் வருங்கிறக்காக அவளோட திறமையை முடக்கி வைக்க போறீங்களா?
ஏதோ
போராத காலம் எதோ நடந்துருச்சு, அதுக்காக ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கிற திறமையை முடக்கி வைக்கிறது ரொம்ப பெரிய தப்பு, பாவம். ஒருத்தருக்கு பிரச்சனை வந்தால் அதுவே எல்லாத்துக்கும் தொடர்ந்து வரும்னு என்னாவது இருக்கா என்ன?
நான்
சொல்றதை நீங்கள் கேளுங்க தே, சுவாதி காம்படிஷனில் கலந்துக்கிட்டு பாடட்டுங்கிறாங்க கார்த்தி. என்ன மாப்பிள்ள நான் வேண்டான்னு சொல்லியும் நீங்கள் அவள் கலந்துக்கிட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களேங்கிறாங்க. ஆமாத்த, காலம் வேற இவங்க காலம் வேற, சுவாதியோட திறமையை வெளி கொண்டு வந்தே தீரணுங்கிறாங்க கார்த்தி.
உங்க
கார்த்தி சாமுண்டீஸ்வரிக்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சுவாதி சொல்றாங்க, இல்லை அம்மாவுக்கு பிடிக்கலன்னா நானும் இந்த காம்படிஷன்ல கலந்துக்கல, நான் பாடலைங்கிறாங்க சுவாதி.
பாத்தீங்களா
பாத்தீங்களா, உங்களுக்காக அவளோட லட்சியத்தையே அவள் ஓரமா ஒதுக்கி வைக்கிறா. அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்களும் அவளுக்காக நீங்க முன்னால் வந்து பேசலாம்ல. பாடுற திறமை எல்லாத்துக்கும் கிடைச்சிடாது, அது அற்புதமான ஒரு வரம். அப்படி ஒரு வரம் உங்க பொண்ணு சுவாதிக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கு நீங்க கண்டிப்பா சப்போர்ட் பண்ணித்தான் ஆகணும்.
கார்த்தி
இன்னும் எவ்வளவோ எடுத்து சொன்னதுக்கு அப்புறமா சாமுண்டீஸ்வரியோட மனசும் மாறுது. சரி மாப்பிள்ளை, நீங்க சொல்றதுக்காக இவ இந்த காம்படிஷன்ல கலந்துக்கிட்டோம், ஆனா இதோட சரி, இதுக்கப்புறம் அவ பாடக்கூடாதுங்கிறாங்க.
அம்மா
எனக்கு இது போதுமா, என்னோட ஆசையே ஒரே ஒரு தடவை நான் ஸ்டேஜில் ஏறி பாடணும்னா அது போதுங்கிறாங்க சுவாதி.
சரி
சரி மாப்பிள்ளை சொன்னதுக்காக தான் நான் சரிங்கிறேன், ஆனா இதுவே நீ கையில எடுத்துக்கிட்டு எப்பவும் பாடணும்னு நினைக்க கூடாதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சரிம்மா எனக்கு இதுவே போதும்னு சந்தோஷமா போறாங்க சுவாதி. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த சந்திரா நினைக்கிறாங்க, ச்சே அவன் விருப்பம் இல்லைங்கிறா, சுவாதியும் சரி அம்மா சொன்னாங்கன்னா நான் பாடலைன்னு சொல்றா.
அக்கா
அப்படி இருந்து இவன் ஏன் இப்படி வற்புறுத்தி சுவாதியை பாட வைக்கிறான்?
டிரைவர்
பையன் சொன்னதும் அக்காவும் பூம்பு மாடி தலையாட்டுற மாதிரி ஆட்டிட்டாளே.
இந்த
டிரைவர் பையன் நினைச்சதெல்லாம் எப்படியோ அக்கா கிட்ட கோளாறா பேசி இவன் காரியத்தை சாதிச்சுக்கிறானே. குடும்பத்துக்கு நல்லது பண்றேன் நல்லது பண்றேன்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் சப்போர்ட் பண்ணி இந்த குடும்பத்துல ஸ்ட்ராங்கான இடத்துல உட்காந்துக்கிறான். இவனை வெளியே அனுப்பவே முடியாது போல இருக்கே.
ஒரு
ஒரு பேங்க் விஷயத்துல கண்டிப்பா நீ தான் ராஜ சேதுபதியோட பேரன்னு போய் கையெழுத்து போட்டு நகையை திருப்பிட்டு வருவேல்ல, அப்ப இருக்குடா உனக்கு.
ஒரே
அடியா உனக்கு இந்த வீட்டை விட்டு துரத்துருக்கு அது ஒன்று தான் நல்ல சான்ஸ். அதை மட்டும் கண்டிப்பா நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். எங்க அக்காவையும் கையோட கூட்டிக்கிட்டு போய் நீ யாருங்கிறத நான் அடையாளம் காட்ட போறேன். அப்புறம் இருக்குடா உனக்கு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எங்க அக்காவே உன்னை கழுத்து பிடிச்சு வெளியே தள்ளுவா. அப்புறம் சுவாதி ஆகட்டும் துர்கா ஆகட்டும் யாரும் உன்னை ஏன்னு கேட்க மாட்டாங்க, மதிக்கவும் மாட்டாங்க. உன்னை அந்த நிலைமையில கொண்டு வந்து வச்சிருந்தா தான் இந்த குடும்பத்துல எனக்குன்னு ஒரு சுதந்திரம் இருக்கும். அப்படி இல்லைன்னா எனக்கு மரியாதையே இருக்காது. இப்போ நீ வந்ததுக்கப்புறம் எங்கள் அக்கா என் பேச்சையெல்லாம் கேட்கறதே இல்லை. எது சொன்னாலும் வாயை முடி சந்திரான்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்காளே தவிர நான் சொல்கிறத எதையுமே அவள் கேட்காததான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது.
இதை
இப்படியே விடக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு சந்திரா வேற ஒரு திட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க.
கார்த்தி
வந்ததுக்கு அப்புறமா சுவாதி தனியாக போய் நன்றி சொல்கிறாங்க. என்ன சுவாதி, இதுக்கு எதுக்கு, இதெல்லாம் என்னோட கடமை, உன் திறமையை வெளிக்கொண்டு வரணுங்கிறக்காக நான் உனக்காக எடுத்து பேசினேன், அவ்வளவுதான்.
இதுக்கெல்லாம்
அதெல்லாம் நன்றி சொல்ல வேண்டாம், நீ காம்படிஷனில் கலந்துக்கிட்டு நீ வின் பண்ணுங்கிறாங்க.
அதுக்கு
முதல்ல நீ ப்ராக்டிஸ் பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு கோச்சிங் கொடுக்கறதுக்கு மாஸ்டர் இருக்காங்களான்னெல்லாம் கேட்குறாங்க கார்த்தி.
நல்ல
அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்கங்கிறாங்க சுவாதி. அப்படியா, சரி சந்தோஷமா நீ ப்ராக்டிஸ் பண்ணுங்கிறாங்க.
மாமா
நீங்க எனக்கு இவ்வளவு தூரம் எங்க அம்மா கிட்ட பேசி எங்க அம்மா சம்மதிக்க வைப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல தெரியுமா. ஆனா எங்க அம்மாவுக்குள்ளேயும் இவ்வளவு ஒரு சோகக்கதை இருக்குங்கிறது தெரியும்.
அம்மா
எப்பவுமே காரணத்தை சொல்லாம கோவமா பாடக்கூடாதுன்னா பாடக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. அதனாலேயே நான் பயந்துட்டு என்ன ஏதுன்னு கேள்வியெல்லாம் கேட்க மாட்டேன்.
அவங்களுக்கு
அவங்களுக்கு பிடிக்காத விஷயத்த செய்யக்கூடாதுன்னு நினைப்பேனே தவிர ஆனா காரணத்தை கேட்டதில்லை. ஆனா இன்னைக்கு தான் அதனோட காரணமும் தெரிஞ்சது, அவங்களோட மனசுல வலி வேதனை என்னங்கிறதும் புரிஞ்சுதுங்கிறாங்க சுவாதி. சுவாதி, ஒவ்வொரு விஷயத்துலயும் உங்க அம்மா வேண்டான்னு சொல்றாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு. ஆனா இப்போவாவது உங்க அம்மாவை பத்தி புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல?
நம்
நம்ம விருப்பத்துக்கு எதிராக நிக்கிறாங்களேன்னு அவங்க பேர்ல கோவப்படவும் கூடாது, அதுக்கான காரணமும் தெரிஞ்சுக்காம இருக்கக்கூடாது.
கார்
காரணம் என்னங்கிறத முழுசா தெரிஞ்சுக்கிட்டா அது நம்மளுக்கு ரொம்ப சுலபமான வழி காட்டுங்கிறாங்க கார்த்தி. Thanks மாமா, நான் உங்களை மாமான்னு கூப்பிடலாமான்னு சுவாதி கேட்கவும் அதனால என்ன எப்படி தோணுதோ அப்படி கூப்பிடுங்கிறாங்க.
உனக்கு ரோ
ரோகிணி அக்கா வீட்டுக்காரர் மயில் மாமாவை நான் மாமான்னு தான் கூப்பிடுவேன், இப்போ நீங்களும் எனக்கு மாமா முறை தானே கூப்பிடுறேன்னு சந்தோஷமா போறாங்க சுவாதி.
அப்படியே சுவாதி
ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லி ஒரு மெமரி கார்டு ஒன்று கொடுக்குறாங்க. தீபா பாடியிருந்தது தான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க கார்த்தி. இந்த பாட்டை ஒரு தடவை நீ கேட்டீன்னா ராகம் சுதி போட்டு பாடுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், ஈஸியாகவும் இருக்குன்னு சொல்லி அந்த மெமரி கார்டு கொடுக்குறாங்க. அதை வாங்கின சுவாதி கேட்குறாங்க, ஆமாம் அவங்க என்ன பெரிய சிங்கரா, நல்லா பாடுவாங்களா, இவ்வளவு ஆர்வமாக இந்த பாட்டை கேளுன்னு சொல்கிறீங்களே, அப்படி அந்த பாட்டுலையும் குரல்லையும் என்னதான் இருக்குன்னு சொல்லி சுவாதி ஆர்வமாக வாங்கிட்டு போய் அதை போட்டு கேட்டு பார்க்குறாங்க. தீபாவோட குரல் தான் கார்த்தியோட காதுலையும் ஒழிச்சுக்கிட்டே இருக்கு. சுவாதி கேட்டு பார்த்துட்டு வந்ததும் இவங்க எங்கே இருக்காங்க, நான் இவங்க கிட்டயே ப்ராக்டிஸ் பண்ணட்டுமான்னு கேட்குறாங்க.
ஓடி சுவாதி
ஆர்வமாக கேட்டதை நினைச்ச கார்த்தி மனசு கலங்க சொல்றாங்க. அவங்க இப்போ உயிரோடு இல்லைங்கிறாங்க. இதை கேட்டதும் சுவாதி அப்படியே கண்கலங்கி நிற்கிறாங்க.
இந்த விஷயத்தை சுவாதி
நீ பாடுனேன்னா இந்த குரலுக்கு உயிர் கொடுத்த மாதிரி இருக்கும், நீ நல்லா பாடுன்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கிருந்து வராங்க.
சுவாதி
கார்த்திவே பாக்குறாங்க. கார்த்தி மௌனமா போறதை பார்த்த சுவாதி இவங்க யாரா இருக்கும், இவங்களுக்காக இவங்க ஏன் இவ்வளவு ஃபீல் பண்றாங்க, இதை பத்தி ரேவதி அக்கா கிட்ட சொல்லணும் சொல்லிட்டு இவங்க யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கலான்னு ரொம்ப ஆர்வமா சுவாதி ரேவதி கிட்ட போய் தீபா பாடின பாட்டை போட்டு காட்டுறாங்க.
சரி
ரேவதி அப்படியே தன்னையும் மறந்து மெய் மறந்து அந்த பாட்டை ரசிக்கிறாங்க.
அக்கா
இந்த பாட்டு கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குல்ல, இது ராஜா மாமா தான் கொடுத்தாரு, உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் யாரோ பாடியிருப்பாங்க போல இருக்குங்கிறாங்க.
அவங்க இவருக்குள்ள.
இவ்வளவு ரசனையான ரேவதி கார்த்தியை மெய் மறந்து பாக்குறாங்க. என்ன நடக்குது?